Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், tamilthalaivas தான். தட்டுற தூக்குற உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். அதை சொல்லிட்டு ஆரம்பிங்க. நிறைய பேர் சொன்னீங்க, அதே மாதிரி சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல, Tamil Thalaivas vs Jaipur Pink Panther 9 மணிக்கு. ரைட், அதோட ப்ரிவியூ ஆல்ரெடி போட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. சாகர் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அவர் காத்திருக்கும் சவால்னு. அந்த வீடியோ பார்த்து சொல்லுங்கள். ரைட், லாஸ்ட் மேட்ச் இது ஜெய்ப்பூரில் தமிழ் தலைவாஸுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் எல்லாருமே சென்னைக்கு வராங்க. And crowd support for Thalaivas at Chennai ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரொவைடு நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்தால் இன்னும் நிறையா இருக்கும், தோற்றுட்டு வந்தால் அவ்வளோ இருக்காது. லாஸ்ட் டைம் சென்னையில் 4 மேட்ச் விளையாடி 4 தோத்துட்டோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். I think it was PKL 10, Ashan குமார்லாம் இருந்தார். ஸோ க்ரௌட் சப்போர்ட் ஹியூஜ் தலைவாஸ். இங்கே இன்றைக்கும் க்ரௌட் சப்போர்ட் பார்க்கணும். ஜெய்ப்பூருக்கு பண்ணுதா, அர்ஜுன் தேஷ்வாலுக்கு பண்ணுதா? ஏன்னா கோச்சு சஞ்சீவ் பல்யான் இங்கேருந்து போனவர் தான், அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ்குமார் இங்கேருந்து போனவர் தான். ஸோ ஃபேன்ஸுக்கு நிறையா வேலை இருக்குது, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு. இன்றைக்கி 3 loss in row Tamil Thalaivas and worrying factor தான் அது. எனிவே ப்ரிவியூவில் நிறையா சொல்லியிருக்கேன். அண்ட் கோச் எப்படி மோட்டிவேட் பண்ணார், எப்படி கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. இன்றைக்கி மேட்டில் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கோச் கொடுத்துருக்காருன்னு. ரைட், அண்ட் ஸ்டார்டிங் 7 யார் யார் விளையாடுவா, யார் யார் வெளில உட்காரான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், ராக்கி ஹேண்ட்ஸம் அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அப்புறம் Eswaramoorthy 40 rupees, mister waste fellow 40 rupees. என்னை பொறுத்தவரை ஒரு useful fellow mister waste fellow. உங்கள் பேரும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன் கமெண்ட்டில், ஆக்சுவல் பேர் தான் என்னன்னு. Right, thanks again Rocky handsome, Eswaramoorthy and mister useful fellow. Right, இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் சேனல் நடத்த முடியுது. இல்லைன்னா எப்போ இழுத்து மூடி இருக்கும். ஏன்னா வியூஸே போகிறதில்ல. 5000 வியூ போனால் $1 85 ரூபா வச்சுட்டு எவ்வளோ போடுறது நினச்சி பாருங்கள். டெய்லி 3-4 வீடியோ வந்துட்டுருக்கு. எங்களுக்கு தேவை உங்கள் சப்போர்ட் தான். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சொல்லிட்டேன், அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது, கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சரி, விஷயத்துக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் பார்த்துருமா? Starting 7 Nitin Dhankar, stop him. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதின் அவர் மட்டும் விளையாட்டாருன்னா தெரில. எனிவே, அலி சமாதி அவர் வேறு புதுசாக வந்த புது அஜிங்க்யா பவார். அவர் ஈரான் அஜிங்க்யா பவார். அவர் டப்பாக அவ்வளோ சுறுசுறுப்பு அவர் அலி சமாதி. அப்புறம் ஆல்ரவுண்டர் நிதின் ராவல், கேப்டன் அவர் தான். அண்ட் அப்புறம் ரீசா மிர்பகாரி, இவங்களோட டிஃபென்ஸில் ஹையஸ்ட் பாயிண்ட் எடுத்தது இந்த ரீசா மிர்பகாரி தான். அவர் ஈரானியன். 2 ஈரானியன் விளையாடுறாங்க, அலி சமாதி அண்ட் ரீசா மிர்பகாரி. அப்புறம் ஆரியன் குமார், அப்புறம் திபான்ஷு கத்ரி, அப்புறம் அஷிஷ் குமார். இதுதான் அவங்களோட ஸ்டார்டிங் 7 இருக்கும். சப்ஸ்டிடியூட் சொல்கிறேன், மேபி இதுலேருந்து வினய்னு ஒரு ரைடர் இருக்கார், அவர் மேபி மேலே வரலாம், தெரியல. ஸ்டார்டிங் 7ல் அந்த வினய் வந்து போன மேட்ச்சில் 6 பாயிண்ட் எடுத்தார் யூ மும்பாய்க்கு எதிராக. அது யூ மும்பாவே டை ஆயிடுச்சு மேட்ச்சு, டை பிரேக்கில் தான் ஜெயிச்சாங்க. எனிவே, மீட்டு இன்னொருத்தர் இருக்கார் ரைடரு. அப்புறம் சுஹேல் தேஷ்வால் அண்ட் சோம்பீர் மேரா அண்ட் மோஹித், இந்த 3 பேருமே டிஃபெண்டர். பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. நம்மளுக்கு வரும் தமிழ் தலைவாசுக்கு, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சாகர் வந்துட்டார் சார், இன்னுமே பாரு, ஒன்று விட்டனா இல்லையா பாரு அப்படின்னு நிறையா ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க. சாகர் வந்திருக்கார் 2 வருஷம் கழிச்சு. எனிவே சாகர் டச்சில் இருந்திருப்பார், ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருப்பார். இந்த சீசனே ஒரு மேட்ச் வந்து விளாண்டார, 3வது மேட்ச்சு குஜராத் ஜெயண்ட்டுக்கு எதிராக. அப்போ தான் திருப்பி இன்ஜூரின்ட்டாங்க. என்ன என்ன ரெக்கவர் பண்ணாங்க 1.5 வருஷமாக தெரில எனக்கு. எனவே அதெல்லாம் இருக்கட்டும். ஸ்டார்டிங் 7 சொல்லு. Thalaivas obviously Arjun Deshwal captain and main raider, raid machine எப்படி வேணால் வச்சுக்கலாம். நரேந்தர் கண்டோலா அண்ட் ஃபியூச்சர் ஸ்டார். பாருங்கள், கண்டினியூஸாக சான்ஸ் ஒவ்வொரு சீசன் கொடுக்குறாங்க. தேவாங் ஆகட்டும், அயன் ஆகட்டும், அஜித் சௌஹான் ஆகட்டும், பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ புதுசாக ஒரு பையன் வந்திருக்காப்புல, நிதின் தன்கர். அவரை பாருங்கள், இன்னொரு 10 சீசன் பார்ப்பீங்க, வெரி குட் பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் அனில் அப்படி ஒரு யூ மும்பையில் இருக்காங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இவங்களாம் யங்ஸ்டர்ஸ் கலக்குறாங்க. நம்ம தான் கான்ஃபிடன்ஸை போட்டு உடச்சி வச்சுருக்கோம். நரேந்திரலாம் வெரி குட் பிளேயர். சில பேர் ஸ்கூட்டர் மாதிரி தான், செல்ஃப் ஸ்டார்ட் ஒன்று இருக்குது, கிக் ஸ்டார்ட் ஒன்று இருக்குது. சில பேர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். அது இவர் நரேந்திர அப்படி இல்லை, கொஞ்சம் கிக் ஸ்டார்ட் வேணும். அப்பப்போ அவருக்கு டியூஷன் எடுக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும். திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆகிடுவார் மேட்டில். ஸோ அதுக்கு தானே கோச், அசிஸ்டன்ட் கோச்செல்லாம் இருக்காங்க, சப்போர்ட் ஸ்டாஃபு. ஸோ இன்னுமா அவரோட கண்டுபிடிக்க முடியல வீக்னஸ். நான் தான் சொல்கிறேன்ல, என்னோட அவர் என்னை பொறுத்தவரை அவர் வீக்னஸ் டிஸ்கனெக்ஷன். திடீர்னு இந்த மேட்சுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் நின்றுட்டு இருப்பார். அப்போ தான் கோச்சோட மோட்டிவேஷன் தேவை. Narendra Kandola close your eyes, second raider அவர் தான். அப்வியஸ்லி மோயின் ஷஃபாக்கி விளையாடுங்க. ஏன்னா எதிர வந்து 2 ஈரானியன் இருக்காங்க, ரீசா பின் பகாரி, அலி சமதி, இவங்கெல்லாம் ஒன்றா அங்கே விளையாண்டவங்க. ஸ்கூலில் கூட விளையாடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில எனக்கு. பட் ஷாதுலு, ஒரு ஃபசல், நபிபக்ஷ், ஜபர்தானிஷ், இதெல்லாம் மொத்தமாக இவங்க விளையாண்டவங்க தான் கொத்தா இங்கே வந்திருக்காங்க. மோயின் ஷபாய்க்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிக்ஸ் நிறையா தெரியும் அவங்கள பற்றி. Better bring him in starting 7. கடைசியில் 5 நிமிஷத்துக்கு கொண்டு வராதிங்க. அப்வியஸ்லி நிதிஷ்குமார் அண்ட் ரெண்டாவது இருக்கார் ரேங்க்கில், 27 பாயிண்ட் நினைக்கிறேன். அப்புறம் சாகர், உங்கள் சாகர் வந்துட்டார், சாகர் ராத்தி, அவர் ரைட் அண்ட் லெஃப்ட் கார்னர் பார்ப்போம். அப்புறம் right and left cover Ronak and Ashish. அப்புறம் சப்ஸ்டியூட்டுக்கு வந்துடுவோமே, ஹிமான்ஷு, அவரும் நல்ல பிளேயர் தான். அவரை வேணால் சப்ஸ்டியூட்டை மெதுவாக யூஸ் பண்ணிங்க, ஏன்னா அவருக்கு வந்து அவ்வளோ தெரியாது ரீசா மேர் பகாரி, அலி சமாதிலாம் என்ன பண்ணுவாங்கன்னு. அப்புறம் அருள்நதி நந்தா பாபு, அப்புறம் சுரேஷ் ஜாதவ், அவர் தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு தேடி கண்டுபிடிச்சது இருக்காருப்பா, அவுட் பண்ணிட்டு வாப்பா சொல்லிட்டு அவர் தான் சுரேஷ் ஜாதவ். அப்புறம் தருண் அண்ட் ரோஹித் பேப்பர், அவங்க தான். ரைட், இதான் என்னோட சப்ஸ்டிடியூட் 5. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஒரு பத்தாயிரம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.